இப்போ நாம் பார்க்க போகிறது ரிஷபம். ரிஷபம் வந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு 17, 19, 22, 23, 30 இந்த நாட்கள் செப்டம்பரில் வந்து ரொம்ப உயர்வாக இருக்கும். அக்டோபரில் வந்து 1, 3, 5, 7, 9, 10, 14, 16 இந்த நாட்கள் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். சந்திரன் இந்த நாட்களில் வந்து அவங்களுக்கு தோதான நட்சத்திரங்களில் வந்து பிரயாணம் பண்ணுறதுனால நல்ல லாபங்கள் வரும், நல்ல பெயர் கிடைக்கும், நல்ல வெற்றிகள் கிடைக்கும். அடுத்து ரோகிணி 18, 20, 22, 24, 26, 28 இதெல்லாம் வந்து செப்டம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய நல்ல நாட்கள். அப்புறம் 1, 2, 4, 6, 8, 10, 11, 13, 15, 17 இந்த நாட்கள் வந்து அக்டோபரில் வரக்கூடிய நல்ல நாட்கள். இந்த நாட்களில் வந்து இவங்களுக்கு நல்ல வெற்றிகள், நல்ல உயர்வுகள், நல்ல லாபங்கள் கிடைக்கும். இது சந்திரனால் வரக்கூடியது. அடுத்து மிருகசீஷம். மிருகசீஷத்துக்கு 1, 19, 22, 25, 27, 30 இது வந்து செப்டம்பரில் இருந்த நல்ல நாட்கள். அக்டோபரில் 2, 3, 5, 7, 9, 14, 16 இந்த நாட்கள் வந்து சந்திரன் வந்து நல்ல இடங்களில் போகிறதுனால நல்ல லாபங்கள், நல்ல உயர்வுகள் கிடைக்கும். இப்போ வந்து குரு, இவர் வந்து ராசியில் இருப்பது, அது குரு வளையத்தில் இருப்பது சிறப்பு. இந்த குரு வந்து என்னென்ன பண்ணுறாருன்னா 5, 7, 9 இடங்களை பார்க்குறாரு. அதாவது பூர்வ புண்ணியம், மனைவி ஸ்தானம், பாக்கியஸ்தானங்களை பார்க்குறாரு. இது ரொம்ப விசேஷம். குரு வளையத்திலிருந்து குரு வந்து இந்த இடங்களை பார்க்குறது ரொம்ப விசேஷம். இதெல்லாம் அவங்களுக்கு நல்லதாக இருக்கும், மனைவிக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும், அப்பாவுக்கு நல்லதாக இருக்கும். பூர்வ புண்ணிய பாக்கியங்கள் வந்து உங்களுக்கு சேரும். செவ்வாய், இது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கோபத்தை கொடுக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வரும். அமைதியாக இருக்கிறது சிறப்பு. சில செலவுகள் வரும், கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள் வரும். புதன், வண்டி வாகன வசதிகள், அதனால் ஆதாயம், பிரயாணத்தால் நல்ல பலன், நல்ல ஞான மார்க்க முன்னேற்றம் ஏற்படும். ஏன்னா புதன் வந்து நல்ல அறிவு, ஞானம் இதெல்லாம் கொடுக்குற இடத்துல உங்களுக்கு இருக்கார். அதே மாதிரி நல்ல பிரயாணங்கள் வந்து உங்களுக்கு கட்டாயம் இந்த மாதம் வரும்.
சூரியன் நல்ல கல்வி, புத்திர பேரு, கருவுறுதல். இந்த கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்கிற இளம் தம்பதிகளுக்கு வந்து ரொம்ப நாள் குழந்தை இல்லாதவர்களுக்கு கருவுறுதல் இதெல்லாம் நடக்கும். முன்னோர் வழிபாடு, அவர்களின் ஆசி, பொருளாதார முன்னேற்றம் எல்லாம் வரும். ஏன்னா சூரியன் வந்து முன்னோர்களுக்கு வந்து ஒரு ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். நம்ம கொடுக்கக்கூடிய அத்தனை தர்ப்பணங்களையும் ஏற்று நமது முன்னோர்களுக்கு சேர்த்து அவர்கள் வழங்கும் ஆசைகளை நமக்கு கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து சூரியன். அதனால் அந்த சூரிய வழிபாடு, இது வந்து முன்னோர்கள் வழிபாடு, இது வந்து நம்ம வாழ்க்கைக்கு என்ன தோஷங்கள் சாபங்கள் இருந்தாலும் நிவர்த்தி பண்ணி நம்மளை உயர்த்தும். அடுத்து சுக்கிரன் கேளிக்கை, வேடிக்கை, சினிமா, டிராமா போன்றவற்றில் மனம் போகும். இது வந்து பொழுதுபோக்கு, விளையாட்டு, இதில் வந்து அதிக ஈடுபாடு போகும். இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம தேவையில்லாத பொழுதுபோக்கு அம்சங்களை பார்த்து அதனால் நம்ம நண்பர்களோட நம்ம வந்து ஆர்கியூ பண்ணி சண்டைகள், இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இல்லை வீட்டில் இருக்கிறவங்களோட சண்டைகள் வரும், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் பொழுதுபோக்கு அம்சங்கள் வந்து நாம் வந்து கவனத்தோட கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து அதை விமர்சிக்கணும். நம்ம தேவையில்லாத விமர்சனங்கள்லாம் பண்ணக்கூடாது. அடுத்து கேது. கேது வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு நிறைய தர மாதிரி இருக்கார். மன அழுத்தம், முயற்சியில் தடை இதெல்லாம் வரும். இதெல்லாம் நீங்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கணபதியை வந்து வணங்கணும். கணபதியை வணங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து தடைகள், ஸ்ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். சுத்தமாக போய்டுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கம்மியாகும். அப்புறம் சனி வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். பதவி உயர்வு, தொழிலில் முன்னேற்றம், நல்ல வேலை கிடைக்கும். அதாவது இந்த வேலை இல்லாமல் இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து நல்ல வேலைகள் கிடைக்கும். இது பதவி உயர்வுகள் ரொம்ப நாளாக எதிர்பார்க்குறவங்களுக்கு கிடைக்கும். திரைத்துறையிற்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். திரைப்படத்துறையில் வேலை செய்கிற அத்தனை பேருக்கும், டெக்னீஷியனும் சரி, ஆக்டர்ஸும் சரி, இவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ராகு வந்து வண்டி வாகன யோகம் உங்களுக்கு தராங்க, வெளிநாட்டு தொடர்பு தராங்க, இன்வெஸ்ட்மெண்ட்ஸு ரிட்டர்ன்ஸ் வந்து நல்லபடி தராங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதம் வந்து மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மகாலட்சுமி வணங்க உங்களுக்கு வந்து எல்லா வகையிலும் நல்ல முன்னேற்றங்கள் வந்து இந்த மாதம் கட்டாயம் கிடைக்கும். வணக்கம்.